வீடமைப்பு மேம்பாட்டாளரின் சாலை விரிவாக்கத்திற்கு வழிவிடும் வகையில் பூச்சோங் கின்ராரா தமிழ்ப்பள்ளி நிலத்தில் கைவைக்க விடமாட்டோம் என மலேசிய உரிமை கட்சி தேசிய தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். சீன பள்ளி அல்லது தேசிய பள்ளியாக இருந்தால் நிலத்தில் கை வைப்பார்களா என கேள்வி எழுப்பிய அவர், தமிழ் பள்ளி என்றால் இந்த அரசாங்கத்திற்கு என்ன கொள்ளக்கீரையா என ஆவேசமாய் குரல் எழுப்பினார். பள்ளியின் மிக அருகிலேயே வீடுகளை கட்ட மேம்பாட்டாளருக்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்று பெரும் கேள்விக்குறியாக உள்ளது. திட்டமிடல் மற்றும் கட்டிட அனுமதியின் ஒப்புதலுக்கு நீண்ட காலத்திற்கு முன்பே கின்ராரா தோட்ட தமிழ் பள்ளி இருப்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த பள்ளியில் தற்போது எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். உண்மை அப்படி இருக்கையில் ஒரு பொறுப்புள்ள டிபிகேஎல் அந்த மேம்பாட்டாளரின் வீடமைப்பை திட்டத்தை நிராகரித்திருக்க வேண்டாமா என்றார் அவர். அரசாங்கத்திடம் இடம்பெற்றுள்ள எம்பிக்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் இந்த திட்டத்தை எதிர்க்கவில்லை? இன்று வரை தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தமிழ் பள்ளியின் சில பகுதிகள் இடமாற்றம் செய்யப்படுவதை எதிர்த்து வாயை திறக்கவில்லை. இது பெரும் ஏமாற்றம் அளிக்கிறது என்று அவர் சொன்னார். இங்கு கின்ராரா தமிழ் பள்ளி முன் முன்னாள் பினாங்கு மாநில முதல்வருமான பேராசிரியர் டாக்டர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற அமைதி பேரணியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சதீஷ் முனியாண்டி, தமிழச்சி காமாட்சி ஆகியோருடன் டேவிட் மார்ஷல், டாக்டர் ஸ்ரீராம் ராஜரத்தினம், முன்னாள் பாடாங் செராய் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன், மலேசிய தமிழர் குரல் தலைவர் சரவணன் உட்பட பலரும் கலந்து கொண்டு தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். இவர்களுடன் இப்பள்ளியின் முன்னாள் மாணவி ஒருவரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கின்ராரா தமிழ்ப்பள்ளி நிலத்தை காப்பாற்ற வேண்டும் என குரல் எழுப்பியிருந்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.